Kungumam T V பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம வெற்றிக்கும் வீரத்துக்கும் அதிபதியான துர்க்கையம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். சூலாயுதம், வாள், ஆழி, அங்குசம் இவையெல்லாம் துர்க்கை அம்மனோட ஆயுதம். துர்க்கை அம்மன் தீய சக்திகளை அழிப்பவள். துர்க்கை என்ற சொல்லுக்கு வடமொழியில வெல்ல முடியாதவள்னு பொருள். துர் என்றால் தீயவை, கை தீய சக்திகளை தம் கையால் அழிப்பவள். துர்க்கை அம்மன் புகழ்பெற்ற தமிழ் பெண் தெய்வம். துர்க்கை என்றால் வெற்றிக்கு உரியவள் என்று அர்த்தம். மகிடாசுரனாம் மற்றும் மேதியனனை ஆகிய அசுரர்களை கொன்று தேவர்களை காப்பாற்றியதால் மகிஷாசுர மர்தினி என்றும் அழைக்கப்படுகிறார். இப்போது மகிஷாசுரனை எப்படி வதம் செய்தாள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. அப்போதான் நம்ம குங்குமம் டிவியில போடுற ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். மகிஷாசுரன் என்பவன் எருமை உருவத்தில் இருப்பவன். இவன் ஒரு மாயாவி அசுரன். சில நேரங்களில் எருமையாகவும் சில நேரங்களில் அசுரனாகவும் இருப்பான். இவன் சாகா வரம் பெறுவதற்காக பிரம்மனை நோக்கி தவம் செய்தான். இவன் தவத்தை மெச்சிய பிரம்மன் மகிஷாசுரன் முன்பு தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். எனக்கு பெண்ணை தவிர மனிதர்கள், விலங்குகள் மற்ற யாராலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரம் கேட்டான். ஏன் பெண்களை தவிர என்று கேட்கிறாய் என்றார் பிரம்மர். பெண்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று சிரித்து கொண்டே இலக்காரமாக கூறினான். பிரம்மரும் கேட்ட வரத்தை கொடுத்தார். மகிஷாசுரன் வரம் பெற்றவுடன் ஆட்டத்தை ஆரம்பித்தான். தனது பலத்தை நிரூபிக்க பூமியில் உள்ள மனிதர்களிடம் சண்டையிட்டு நம் சக்தியை வீணடிக்க வேண்டாம் என தேவலோகத்தை போர் செய்து கைப்பற்ற முடிவு செய்தான். இதனை கேள்விப்பட்ட தேவர்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வந்தனர். தேவர்கள் விஷ்ணுவிடம் உதவி கேட்டு சென்றனர். அவரும் உதவி செய்வதாக கூறினார். சிவபெருமானும் தன் பங்கிற்கு உதவி செய்வதாக கூறினார். தேவலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களும் தங்களுடைய சக்தியின் ஒரு பகுதியை ஒன்று சேர்த்து ஒரு மகா சக்தியை உருவாக்க வேண்டும் என எண்ணினார்கள். அந்த மகா சக்தி தான் துர்க்கையம்மனாக அவதாரம் எடுப்பார் என்று கூற அனைவரும் ஆமோதித்தனர். அனைவரின் சக்தியில் ஒரு பகுதியை ஒன்று சேர்த்து மகா சக்தியான துர்க்கையம்மனை உருவாக்கினார்கள். அனைவரும் துர்க்கையம்மனை வணங்கி தங்களுடைய ஆயுதத்தை கொடுத்து வெற்றியுடன் திரும்பி வர வாழ்த்தினர். துர்க்கையம்மன் சிங்கத்தின் மீதேறினார். சிங்கம் கர்ஜனையுடன் சீறி பாய்ந்தது. துர்க்கையம்மன் மகிஷாசுரனின் கோட்டையை வந்தடைந்தார். கோட்டைக்கு வெளியே ஒரு பெண் சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பதை பார்த்த கோட்டை காவலர்கள் தளபதி திக்ஷுவிற்கு தகவல் தெரிவித்தனர். அவர் வந்து கோட்டைக்கு வெளியே இருக்கும் துர்க்கையை பார்த்தார். சிங்கம் கர்ஜனை செய்தது. தளபதி பயந்தான். உன் அரசனை காண வேண்டும், போய் வரச்சொல் என ஆவேசமாக கூறினார் துர்க்கையம்மன். ஒன்றும் புரியாமல் சற்று பயத்துடன் கோட்டைக்குள்ளே சென்ற தளபதி, ஒரு பெண் கோட்டைக்கு வெளியே தங்களை காண சிங்கத்தின் மீதேறி வந்திருக்கிறாள் என கூறினான். மகிஷாசுரன் தனது சேனைகளுடன் கோட்டைக்கு வெளியே வந்து பார்த்தான். சிங்கத்தின் மீது கம்பீரமாக துர்கை அமர்ந்திருப்பதை பார்த்த மகிஷாசுரன், ஏய் பெண்ணே, நீ அழகாய் இருக்கிறாய், நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என கேட்டான்.
நீ என்னிடம் சண்டையிட்டு ஜெயித்தால் என்னை திருமணம் செய்து கொள்ளலாம் என DurgaiAmman சொன்னதை கேட்டு அகிலமே அதிரும்படி சிரித்தான் மகிஷாசுரன். ஏன் சிரிக்கிறாய் மகிஷாசுரா என DurgaiAmman கேட்க, இந்த மூன்று லோகத்திலேயும் என்னை வெல்ல ஆண்களே எவனும் பிறக்கவே இல்லை என்று மீண்டும் சிரித்தான். பாவம், நீ பெண் என்பதால் உன்னை மன்னித்து உயிர் பிச்சை தருகிறேன். இங்கிருந்து வந்த வழியே திரும்பி பார்க்காமல் ஓடிவிடு என கோபமாக கர்ஜித்தான். மகிஷாசுரனே, நான் உன்னை கொல்ல வந்திருக்கிறேன் என DurgaiAmman சினம் கொண்டு கர்ஜனை செய்தாள். தன்னிடம் இருக்கும் ஆயுதங்களால் மகிஷாசுரனின் சேனைகளை தாக்கினாள். மகிஷாசுரனின் அனைத்து சேனைகளும் அழிந்தன. தன் சேனைகள் அழிந்ததை பார்த்த மகிஷாசுரன் சினம் கொண்டு துர்கையிடம் நேருக்கு நேராக சண்டையிட்டான். இந்த சண்டை ஒன்பது நாட்கள் நடந்தது. ஒன்பதாவது நாள் தன் திரிசூலத்தால் பெண் என்றால் கேவலமாக நினைக்கும் உன்னையும் உன் கதையையும் இன்றோடு முடிக்கிறேன் என மகிஷாசுரனை கொன்று வெற்றி வாகை சூடினாள் DurgaiAmman. தேவர்கள் அனைவரும் துர்க்கை அம்மனுக்கு நன்றி தெரிவித்தனர். நவராத்திரி என்பது ஒன்பது நாட்கள் துர்க்கை அம்மன் மகிஷாசுரனிடம் போர் புரிவதையும் பத்தாம் நாள் வெற்றியையும் குறிப்பிடும் நாளாகும். இந்த ஒன்பது நாட்கள் நடந்த போர் நவராத்திரியாகவும் பத்தாம் நாள் விஜயதசமியாகவும் கொண்டாடப்படுகிறது. இப்போது துர்க்கை அம்மனை வழிபடும் காலங்களை பார்ப்போம். நவராத்திரி காலங்களில் துர்க்கை அம்மனை மக்கள் வழிபடுகின்றனர். தசரா என்ற பெயரிலும் துர்க்கை பூஜை என்ற பெயரிலும் நம் நாட்டில் மக்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். நவராத்திரி நேரத்தில் ஒவ்வொரு நாளும் துர்க்கை அம்மனின் ஒன்பது வடிவங்களை வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். தெலுங்கானாவில் பாதுகாமா என்ற பெயரில் நவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பட்டீஸ்வரம், திருநெல்வேலி, கும்பகோணம், மயிலாடுதுறை, வேதாரண்யம், கதிராமங்கலம், சீவலப்பேரி, தாமிரபரணி, திருத்தணி அருகே மத்தூரிலும் இப்படி தமிழகம் முழுவதும் DurgaiAmman கோவில் உள்ளது. தமிழகம் மட்டுமின்றி அசாம், ஒடிசா, விஜயவாடா, மைசூரிலும் துர்க்கை அம்மனுக்கு கோவில் உள்ளது. காஷ்மீரில் சாரிகை என்ற பெயரில் துர்க்கை அம்மனை வணங்குகிறார்கள். துர்க்கை அம்மனை வேண்டினால் தன்னம்பிக்கையும் வீரத்தையும் வெற்றியையும் தருவார். துர்க்கை அம்மனை வேண்டி அவருடைய அருளாசியை பெறுமாறு Kungumam Tv நேயர்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆன்மீகம் பற்றிய உங்களுக்கு வேறு ஏதேனும் தகவல்கள் வேணும்னா தலைப்பை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதை பத்தின வீடியோவை நம்ம குங்குமம் டிவியில நாங்க போடுறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.